அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சிறிய துவாவை மூன்று தடவைகள் ஓதினால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி பார்க்கலாம். மேலும் மறுமை நாளில் அல்லாஹு தாலாவின் பொருத்தம் நமக்கு கிடைக்கின்றது. இந்த துவாவை ஓதுவதின் காரணமாக நமக்கு எந்தவித ஆபத்துகளும் வராது. மேலும் இந்த துவாவை காலையில் மூன்று முறை, மாலையில் மூன்று முறை இதனை ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் பொருத்தமும் சந்தோஷமும் நமக்கு கிடைக்கின்றது. இந்த துவாவை பார்க்கலாம். பிஸ்மில்லா இர்ரஹ்மான் இர்ரஹீம். ரலீது பில்லாஹி ரப்பம் வபில் இஸ்லாமி தீனம் வபி முஹம்மதின் நபியா. இதனுடைய பொருள், அல்லாஹுவை எங்களுடைய இரட்சகனாகவும் இஸ்லாத்தை எங்கள் மார்க்கமாகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களின் நபியாகவும் நான் பொருந்திக் கொண்டேன். இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த துவாவை அதிகமாக ஓதுவோம். மேலும் இந்த துவாவை காலையில் மூன்று முறை, மாலையில் மூன்று முறை ஓதி வந்தால் போதும். இன்ஷா அல்லாஹ் மறுமையில் நமக்கு அல்லாஹு தாலாவின் பொருத்தமும் சந்தோஷமும் கிடைக்கும். இந்த துவாவை நாமும் ஓதி பிறருக்கும் எத்தி வைக்க எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.